நம்ம நாட்டில் பல காலகட்டங்களில் வாழ்ந்த நிறைய ரிஷிகள் விட்டுட்டு போயிருக்கிற பொக்கிஷங்கள் நிறைய. அந்த பொக்கிஷங்கள் உணர்த்துற உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எதிர்பார்ப்புகளோ ஏமாற்றங்களோ துன்பங்களோ இழப்போ கோபம் பொறாமை ஆசை போன்ற உணர்வுகளோ இல்லாமல் எப்பவும் பேர் ஆனந்தமாக இருப்போம். நம்மளால் அடைய முடியாத இந்த பொக்கிஷங்களை இவங்க எப்படி அடைஞ்சாங்க? இவங்க உலகியல் வாழ்க்கையிலிருந்து விலகி இயற்கையோட ஒன்றி வாழ்ந்த விதமும் என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்கிற உண்மையை உணரணுங்கிற இவங்களோட வேட்கையும் இவங்களோட ஆழ்ந்த தவ வாழ்க்கையும் அதை சாத்தியமாக்குச்சு. அப்படி இவங்க சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் சத் சித் ஆனந்தம். இந்த சத் சித் ஆனந்தம்னா என்னன்னு பார்ப்போம். சத்துங்கிறது எப்பவும் மாறாத என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்கிற உண்மையை குறிக்கும். எப்பவும் நிலைச்சிருக்கிற உண்மைனா என்ன? உதாரணத்துக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு சில உணவுகள் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம முன்னோர்களோ மருத்துவர்களோ சொல்லியிருப்பாங்க. அதுவே வேற ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கை முறை மாறினதால நம்ம உடம்புக்கு அது கெடுதலான விஷயமா மாறியிருக்கும். அதனால அதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நேற்று வர உண்மையாக இருந்தது இன்னைக்கு பொய்யா போயிருக்கும். நம்ம முந்தைய தலைமுறை கைவிட்ட விஷயங்களை நாம் உண்மைன்னு உணர்ந்து திரும்பி அதை பின்பற்ற ஆரம்பிச்சிருப்போம். அதனால தான் மாற்றம் என்பதே உலக நியதின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்க உண்மையை சத்தியத்தை சத்துன்னு சொல்லுவோம். இதன் அடிப்படையில் தான் சத் சங்கம்ங்கிற வார்த்தை உருவாச்சு. சத்தியத்தை தேடுற மக்களுடைய சந்திப்புன்னு அர்த்தம். அப்போ சத் எது? எது என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்கிற உண்மை? அதுதான் பிரம்மம். அதை ஒரு சிலர் இறைவன்னோ ஒரு சிலர் பிரபஞ்சம்னோ சொல்லுவாங்க. இந்த பிரம்மம் அல்லது இறை சக்தி தான் என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்கிற உண்மை. நம்ம உடல் இன்னைக்கு இருக்கும், ஒரு நாள் மறைஞ்சு போகும். இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கிற எல்லா உயிருள்ள உயிர் இல்லாத விஷயங்களும் இப்படித்தான் ஒரு நாள் அழிஞ்சு போகும். ஆனா அழிவே இல்லாதது, என்னென்னைக்கும் நிலைச்சிருக்கிறது, மாற்றமே அடையாதது பிரம்மம் அல்லது இந்த இறைசக்தி. தற்காலிக விஷயங்கள் மேல நாம ஈடுபாடு கொள்றது தற்காலிகமான சுகத்தை தரும். நிலையான விஷயத்தின் மேல ஈடுபாடு கொள்றது நம்மளுக்கு நிலையான பேரானந்தத்தை தரும். நிலையில்லாத விஷயங்கள் மேல நாம வைக்கிற பற்றுதல் நமக்கு துன்பத்தை தரும். நிலையான விஷயம் மேல வைக்கிற பற்றுதல் நமக்கு பேரானந்தத்தை தரும். எதுக்கெல்லாம் தொடக்கம்னு ஒன்று இருக்கோ அதுக்கெல்லாம் முடிவும் இருக்கும். அதனால அதெல்லாம் நிலையானது கிடையாது. தொடக்கமும் முடிவும் இல்லாதது மட்டுமே நிலையானது. அப்போ அந்த நிலையான விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
சரி, அடுத்து சித்துன்னா என்னன்னு பார்ப்போம். சித்துன்னா அறிவு அல்லது ஞானம். பொதுவாக உலகியல் சார்ந்த பொருட்களை பற்றி நாம் படித்தோம், கேட்டோம், தெரிஞ்சுக்கிற விஷயங்களை அறிவுன்னு சொல்லலாம். ஞானம்ங்கிறது அறிவுக்கும் மேலே, அந்த பரம்பொருளை நாம் உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது. ஆக சித்துங்கிறது ஞானம். இந்த அர்த்தத்தில் தான் சித்தர்கள், சித் சபை, சித் அம்பலம்ங்கிற வார்த்தைகள் உருவாச்சு. அதனால தான் இறைவனை ஞானமயம்னு சொல்கிறோம். இந்த ஞானத்தை ஒரு க்ஷணத்துலையும் அடையலாம், ஒரு கோடி பிறவிகளுக்கு அப்புறமும் அடையலாம். அடுத்து இங்கே சொல்லப்படுற ஆனந்தத்தை வெறும் ஆனந்தம்னு சொல்லாம பேரானந்தம்னு சொல்லலாம். நம்மளுக்கு பிடிச்ச மனிதரோடு இருக்கிறதோ, பிடிச்ச உடையை உடுத்திக்கிறதோ, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றதோ, பிடிச்ச இடங்களுக்கு போகிறதோ, இப்படி உலக விஷயங்கள் மூலமாக நாம் அடையிற சந்தோஷம் இந்த பேரானந்த நிலையில கோடி கோடியில ஒரு பங்கு தான். இந்த உலக விஷயங்கள் மூலம் அடையிற சந்தோஷம் அது பிரியறதுனால துக்கமாகவும் மாறும். ஆனால் என்னென்னைக்கும் நிலைச்சிருக்கிற இறை சக்தியை உணர்றப்போ நமக்கு பேரானந்தம் தான். மகிழ்ச்சிக்கு துக்கம்னு ஒரு எதிர்ச்சொல் இருக்கிற மாதிரி இந்த பேரானந்தத்துக்கு எதிர்ச்சொல் எதுவுமே இல்லை. இந்த நிலையில நாம எங்க இருந்தாலும், எதை அடைஞ்சாலும், எதை இழந்தாலும், எது நடந்தாலும் நாம அந்த ஒரே நிலையில தான் இருப்போம். எதையுமே நம்ம தான் செய்கிறோங்கிற அகந்தை உணர்வு நமக்குள்ள அப்ப இருக்காது. எதுக்காகவும் கோபப்பட மாட்டோம், யாரையும் பார்த்து பொறாமப்பட மாட்டோம், எதுக்காகவும் துக்கப்பட மாட்டோம். ஆணவம் இல்லாத அந்த நிலையில ஆனந்தம் நிறைஞ்சிருக்கும். ஆணவம் குறைய குறைய ஆனந்தம் பெருகும். நமக்குள்ள எப்பவும் இருக்க இந்த ஆனந்தத்தை நமக்கு வெளியில தேட மாட்டோம். சரி, இந்த நிலையான ஞானம் எங்க இருக்கு, எப்படி அடையிறது? நம்ம எப்பவுமே இறைவன்னா மேலே அண்ணாந்து பார்ப்போம், மேலே கையை காமிப்போம். இறைவன் மேலே இருக்காரா? இல்லை, இறைவன் நமக்கு வெளியில எல்லா இடத்துலையும் இருக்கார், நமக்குள்ளேயும் இருக்கார். அந்த இறைவனை உணர்றது தான் நம்மளோட ஒவ்வொரு பிறப்பின் நோக்கமும். எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற இறைவனை நாம உணர்றப்போ அந்த எல்லாத்தாலையும் நமக்கு நன்மை மட்டுமே விளையும். தீதும் நன்றும் பிறர் தர வாராங்கிற உண்மை நிலையை உணர்வோம். யார் மேலேயும் வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ இருக்காது. பரிசுத்தமான அன்பு மட்டும்தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் இருக்க இறைவன் நமக்குள்ளேயும் இருக்காருங்கிறத உணரணும். அந்த நிலை உருவாரப்போ நமக்குள்ள இருக்க இறைவன் நம்ம சந்தேகங்களுக்கெல்லாம் விடை தருவார், நம்மளை சரியான பாதையில வழி நடத்துவார். கண்மூடி தியானம் பண்றது வெளி உலக விஷயங்கள் மேல நம்ம கவனம் போயிடாம அதை நமக்குள்ள திருப்பி நமக்குள்ள இருக்க இறைவனை உணர்றதுக்காகத்தான். அதனால தான் பலரும் நமக்குள்ள ஒளி வடிவில் இருக்கிற இறைவனை தியானம் பண்ண சொல்லுவாங்க. இதையும் கடந்த அடுத்த நிலைதான் நான் தத்துவமசிங்கிற அந்த நிலை. சபரிமலை சன்னிதான வாசல்ல தத்துவமசின்னு எழுதியிருக்கும்.
நீ எதை தேடி இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு காடு மேடுகளை தாண்டி வந்தியோ அது நீயே தான். உனக்குள்ளேயே நான் இருக்கேன், நீயே பிரம்மங்கிற அர்த்தம். நம்ம ஆத்மான்னு சொல்றது நமக்குள்ள இருக்க இந்த பிரம்மஸ்வரூபத்தை தான். நாம நம்மளை உடம்போட அடையாளப்படுத்திக்காம ஆத்மாவோட அடையாளப்படுத்திக்கிறப்போ நம்மளும் அழிவோ சுகமோ துக்கமோ இல்லாதவங்களா ஆயிடுறோம். அதுதான் தத்துவமசி.